இன்னைக்கு ஒரு அறுபது ஏக்கர் ஒரு அற்புதமான இடம். பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே இந்த அமெரிக்காவில் எப்படி டெவலப் பண்ணி வச்சுருப்பாங்க மாட்டு பண்ணை, ஒரு நூறு மாடு இரநூறு மாடு வளர்க்க மாரி. அப்படி தண்ணியை பாருங்கள். இப்படி இந்த கிளைமேட் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெல்லா பக்கம் வறட்சியான இடம். இப்பவும் தண்ணி மேலே வர கிடக்கு. ஃபுல்லும் அந்த சைடு ஃபுல்லும் தட்டைக்கு தண்ணி தண்ணி குடிக்கிறதுக்கே அருமையாக இருக்குங்க. சப்பரம் மாடு நிற்க இவ்வளோ பெரிய கேப் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று இருபத்தஞ்சு எண்ணம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, ஒரு நூற்றம்பது மாடு, நூறு மாடுக்கு மேலே நூற்றம்பது.
இடத்த நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உடையம்பட்டிங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்கள், ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது. அந்த மாதிரியான இடம். அறுபது ஏக்கர் ஜம்பிங் இல்லாத இடம்லாம் ரொம்ப கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் ஒரு சைடு ஃபுல்லும் காம்பவுண்டு, ஒரு சைடு ஃபுல்லும் மூணு சைடும் வேலி. அந்த மாதிரி பக்காவாக டாக்குமெண்ட்டு தான் மெயினு. இடம் இதான் பார்த்துருங்க. மேலே பில்டிங் ஸ்கொயர் ஃபீட்லாம் நீங்களே வந்து கணக்கு பண்ணி பாருங்கள். நான் சொன்னால் அப்புறம் தப்பாயிரும். வாங்க மேலேருந்து பார்த்துட்டு தெரியும் எவ்வளோ அழகாக விவசாயம் பார்த்துட்டு இருக்காங்கன்னு. கிணற பாருங்கள், பெரிய கிணறு, குளம். களத்தை வந்து சந்திங்க, இடத்த பாருங்கள், அருமையான இடம்.
அப்படி உள்ளதை வாங்க போக போக உங்களுக்கு காட்டுதேன். செவ்வரளிலாம் பாருங்கள், இந்த இடத்துல அப்படி தான் காய்க்கும். ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா விவசாய பூமி. தார் ரோட்டு மேலே நம்ம இடம் இருக்குது. தார் ரோட்டு மேலே இந்த சைடும் தார் ரோடு, அந்த சைடும் தார் ரோடு, அந்த மாதிரி செவ்வரளி இந்த மண்ணுக்கு நல்லா செவ்வரளிலாம் போட்டிங்கன்னா ஃபுல்லுமே செவ்வரளி போட்டிங்கன்னா நல்லா காய்க்கும். உள்ளே வாங்க பார்ப்போம். உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பிரம்மாண்டமான மாட்டு பண்ணைங்க. எங்கேயுமே நான் அப்படி பார்த்தது கிடையாது. செண்டிங் அடித்த மாட்டு பண்ணை, கீழேயும் செண்டிங்கு மேலேயும் செண்டிங். வாங்க எல்லாத்தையும் டீட்டெயிலாக காட்டுறேன். அறுபது ஏக்கரில் என்னென்ன இருக்குது எல்லாமே ஃபுல் வீடியோ பாருங்கள், அப்படின்னா தெரியும். வாங்க உள்ளே போவோம். ரேட்டு எல்லாமே கடைசியாக சொல்லுவேன், பார்த்துக்கிட்டே இருங்க. எல்லாம் மிஷினு எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ மிஷினு. நீங்கள் ஆள் விட்டு அறுக்கலாம் வேண்டாம், அப்படி மிஷினே வெட்டி தள்ளிடும். அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இங்கே வாங்க, மாடு நிற்கக்கூடிய இடத்த பாருங்க.
மாடு நிற்க இடத்த பாருங்கங்க, என்ன அழகாக கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு ஒவ்வொரு மாட்டுக்கும் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக கேப் போட்டு ஒரு நூறு மாடுக்கு மேலே நூற்றம்பது மாடு அந்த மாதிரி வளர்க்குற மாதிரி செண்டிங் அடித்து ரூமு, பைப் லைன் எல்லாம் தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மழை பெய்யறதுனால டப்பிங் வாய்ஸ் கொடுக்கேன் பின்னாடி. இறையுது ரொம்ப சவுண்டு, நாய்ஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஃப்ரண்டில் வந்து குறையா தவரம் போட்டிருக்கிறதுனால தவரத்தில் தண்ணி படுறதுனால பயங்கரமாக இறையுது. சரியான மழைங்க இங்கே இப்போ. ஆனால் இது நான் வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாள் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இப்போ போஸ்ட், இருபது நாளுக்கு மேலே இருக்கும். அதுக்கப்புறம் தான் போஸ்ட் பண்ணுதேன் தம்பி. நல்லா ஃபுல்லும் பாருங்கள். நல்லா ஒரு சூப்பரான இன்வெ இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி. ஒரு அறுபது ஏக்கர் இடம், மொத்த இடம், சாதாரண இடமும் கிடையாது. நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. என்னென்ன பண்ணியிருக்காங்க, அவங்க ஆசைப்பட்டு பண்ணியிருக்காங்க. அவங்களால பார்க்க முடியாமல் வெளியே போயிட்டாங்க. இப்போ ஒரு சூப்பரான பெரிய இதுங்க தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு அருமையான பிரம்மாண்டமான தார் ரோட்டு மேலே ரெண்டு சைடும் தார் ரோடு. இங்கூடியும் நம்ம இடம், ஆப்போசிட்லேயும் நம்ம இடம். ஆப்போசிட்டில் ஏழு ஏக்கர், ஜம்பிங் எதுவுமே கிடையாது, தொடர்ச்சியாக இருக்கிறது தான் நம்ம இடம். இது வந்து ஆஃபீஸ் மாரி, அந்த பால் பண்ண போடுறதுக்கு ஆஃபீஸ் மாரி போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டகாசமாக இருக்குங்க.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும். மேலே வந்து பாருங்கள், யாரும் ரெடி இப்போ கெட்டியும் ஒரு ரெண்டு வருஷம் கூட ஆகலை. அந்த மாதிரியான பண்ணை தான். யாராவது உங்களுக்கு எடுத்து ரெடி பண்ணணும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா ரேட்டு சொல்லுதேன் உங்களுக்கு எல்லாமே. ஃபுல் வீடியோ பாருங்கள், நல்லா எப்படி இருக்குது. ஏகப்பட்ட ரூமு பிரம்மாண்டமாக. மேலேயும் பார்த்தீங்கன்னா சென்டிங் ரெண்டு மாடி, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னு கணக்கு பாருங்கள் நீங்களே. பெரிய ரூமுங்க, பிரம்மாண்டமான ரூமுங்க. ஒரு ஒரு இடம் மாட்டு பண்ணை உருவாக்கணும், கவர்மெண்ட்லேருந்தே எடுத்துனாலும் பண்ணலாம். ஆகும் அந்த ஒரு சைடு மாட்டு பண்ணை கேக்கு எப்படினாலும் சரி, அந்த மாதிரியான இடம். ஒரு பெரிய பட்ஜெட்டு, நல்ல பட்ஜெட்டு, நல்ல தரமான இடம். ஃபுல்லும் செவ்வல். இந்த மண்ணுக்கு வந்து எல்லாமே காய்க்குங்க நல்லா. புளிய மரம் ரெண்டாயிரம் உங்களுக்கு காட்டுதேன் பாருங்கள் எல்லாத்தையும்.
வேறு என்னென்ன இருக்குன்னு கேட்பீங்க. டென் ஹெச்பி சர்வீஸுங்க, நாலு ஃப்ரீ சர்வீஸ், நாலு ஃப்ரீ சர்வீஸு அறுபது ஏக்கர்லேயும் ஃபுல்லும் ஃபென்சிங்கு. இந்த சைடு காம்பவுண்டு பில்டிங் பாருங்கள், பெரிய ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங்கு. இடத்த பார்த்தீங்கன்னா அரண்டு பேரையும் அந்த மாதிரி யானை லொக்கேஷன், சப்போட்டா சைடு, புளிய மரம் மட்டும் ரெண்டாயிரம் மரம். கிணறோட சைஸை தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம். கிணறு இங்கே தாங்க இருக்குது. நாற்பதுக்கு நாற்பது சைஸு, எங்கேயும் பார்த்துருக்க மாட்டீங்க அப்படிப்பட்ட கிணறு. ஃப்ரீ சர்வீஸு செம்மையாக. உள்ளே சோலார் வச்சுருக்காங்க. சோலார் வச்சு ஒரு சில கரண்ட்டு முக்கியமான தேவையான இடத்துக்கு சோலார் கரண்ட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. பாருங்கள் தட்டையை பாருங்கள், மாட்டுக்கு ஃபுல்லும் தட்டை இதில் போட்டு அங்கே உள்ளே போவோம். மாடு வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், விவசாயம் பார்க்கணும், இப்படி ஆர்வம் இருக்குங்க. பெரிய லெவலில் பண்ணுவவங்க நிறைய பேர் கேட்டீங்க. நேரடி ஓனர் நம்மகிட்ட ஃபோன் போட்டு சொன்னாங்க, அப்படி வீடியோ எடுத்து போட்டாச்சு. வந்தீங்கன்னா ஓனர் முன்னே உட்காந்து பேசுறது தான் வேலை, வேறு அடுத்த வேலையே கிடையாது. எனக்கு தம்பிக்கு அடுத்து ஓனர் தான், அவ்வளோதான் நம்ம டீமை பொறுத்த வரைக்கும். வாங்க போர்லாம் பாருங்கள், போர் மட்டும் ஏழு போர் இருக்குது, நாலு போருக்கு ஃப்ரீ சர்வீஸு, எல்லா பக்கமும் கேட்வால், இதேமாரி கேட்வால் மிஷினு எல்லாமே இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் ஆக்சஸ்ஸு. சைடு ஃபுல்லு மரங்கள் நல்லா எடுத்து உருவாக்கணும், எடுத்து உருவாக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த தாராளமாக பண்ணலாம். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கண்டிப்பாக இருக்கும், பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தம்பி ட்ரோன்லேயும் காட்டுறேன் பாருங்கள். புளிய மரம் மட்டும் ரெண்டாயிரம் மரங்க பார்த்துக்குங்க. புளிய மரம் மட்டும் ரெண்டாயிரம் மரம். இதே மாதிரியே செழிப்பாக சுற்றி சுற்றி பவுண்ட்ரி ஃபுல்லும் வச்சு விட்ருக்காங்க. அந்த சைடு ஃபுல்லும் பவுண்ட்ரியில் இருக்குது. சர்வீஸ்லாம் பாருங்கள், டென் ஹெச்பி சர்வீஸ், பெரிய சர்வீஸு, அதுவும் நாலு சர்வீஸு ஃப்ரீ சர்வீஸு, அது போக பெய்டு சர்வீஸ் இருக்குது. எல்லாமே பண்ணைக்கு ஒரு பண்ணைக்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே ஏ டு இசட்டு. அவங்களால பார்க்க முடியல, வெளியூர் போயிட்டாங்க, அதனால தான் பண்ணையை ரன் பண்ணலை. மற்றபடி நீங்கள் வந்து எடுத்து தாராளமாக பண்ணலாம். கைத்தார் பக்கத்தில் தூத்துக்குடி மாவட்டம் டிஸ்ட்ரிக்.
உள்ளே வாங்கினா எப்படி பார்த்தீங்கன்னா நாலு சர்வீஸும் உள்ளே தாங்க வந்து விடும். நாலு சர்வீஸு, நாலு போருக்குள்ளே சர்வீஸும் ஒரு மோட்டர் அமுக்குனாலே எல்லாமே உள்ளே வந்து மொத்தமாக விடும். போருக்குள்ளே சர்வீஸு, தண்ணியை பாருங்கள் மேலே கிடக்கு. இங்கோடி மீன் பண்ணை இருக்குது, குளம், குட்டி குளமும் இருக்குது, அதையும் உங்களுக்கு காட்டுதேன் பாருங்கள். தண்ணியை பாருங்கள். இப்படி இந்த கிளைமேட் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கெல்லா பக்கம் வறட்சியான இடம். இப்பவும் தண்ணி மேலே வர கிடக்கு. ஃபுல்லும் அந்த சைடு ஃபுல்லும் தட்டைக்கு தண்ணி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்படி வாங்கண்ணே, நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன். யாருனாலும் வாங்கலாம் அந்த இடத்த. தண்ணி குடிக்கிறதுக்கே அருமையாக இருக்குங்க. சப்ப தண்ணியும் கிடையாது, உப்பு தண்ணியும் கிடையாது. நார்மலாக குடிக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க அப்படி இதுக்கு அடுத்த இடம் பார்க்க போகிற இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அதிலே தண்ணி எவ்வளோ மேலே கிடக்குன்னு உங்களுக்கு தெரியும். மேலே வர தண்ணி கிடக்கு. அதுமாதிரி அந்த சைடும் ஒரு பெரிய மாட்டோட கழிவு, மாடு யூஸ் பண்ண கழிவு எல்லாம் போய் அங்கே போய் சேரும். அப்படி மீன், அதுக்குள்ளே மீன் செட்டப் பண்ண மாதிரி மீன் பண்ணையும் இருக்குது. பெரிய பண்ணை வந்து மெயின்டைன் மட்டும்தான் பண்ணணும், வேறு ஒன்றுமே இல்லை. அப்படி ஏ டு இசட்டு எல்லாமே இருக்குது. அறுபது ஏக்கர் இடம், நேரடி ஓனர், பிரித்து தரமாட்டாங்க. நிறைய பேர் கேட்பீங்க தம்பிகிட்ட ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர், அது வந்து இது கண்டிப்பாக தரமாட்டாங்க. மொத்த இடமா இருக்குது. டாக்குமெண்ட் எல்லாம் க்ளீனாக இருக்குது, பெர்ஃபெக்டாக இருக்குது. சொட்டு நீர் பைப்பு எல்லாத்துக்கும் ஏ டு இசட்டு எல்லாத்துக்கும் இருக்குது. அடுத்து பயிர் ஏற்றும் போது டப்புன்னு போட்டுருவாங்க. வாங்க கொடுக்கணும் முடிய வச்சு மேலே ட்ரோன் ஷாட்டும் உங்களுக்கு காட்டுதேன் என்னென்ன இருக்குது எல்லாமே, ரோட்லேருந்து எல்லாம் பார்ப்போம். போதும். அதுமாதிரி கம்பெனி நிறைய பேர் பால் கம்பெனி, இந்த மில்க் தயாரிக்கிறது, நிறையா பால் பண்ணை, மாட்டு பண்ணை, பால் பண்ணை, அவ்வளோ பெரிய குடோனு என்னன்னாலும் யூஸ் பண்ணலாம். மேலே எங்கேயும் பார்த்துருப்பீங்க சென்டிங் அடித்த ரூமு. செவ்வழனியை பாருங்கள் எப்படி காய்ச்சி கிடக்குன்னு பாருங்கள். ஃபுல்லுமே எண்ணெய் கேட்டால் மாடும் வளர்த்துக்கிட்டு பாதி செவ்வழனி, அந்த மாதிரி ஒரு ஒருங்கிணைத்த பண்ணை, அந்த மாதிரி மாமரம் ஏ டு இசட்டு பண்ணலாம். அந்த மாதிரியான மண், கரம்பல் மண், கரிசல் மண்ணுன்னு சொல்லுவாங்க. மண் நல்லா வளம் உள்ள மண், சத்து உள்ள மண். ஹைவே, நேஷ்னல் ஹைவே, நம்ம கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஹைவே எல்லாத்துக்கும் தெரியும். அந்த ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியாக தான் இருக்கும் ரேஞ்சு. கைத்தாறுலேருந்து பக்கம், அவ்வளோதான் சொல்ல முடியும். ரொம்ப டீட்டெயிலும் சொல்ல முடியாது தம்பி. அதனால் நீங்கள் நேரில் வந்தால் எல்லாம் சொல்லுவோம். தென்னை மரம் எல்லாமே போட்டு அந்த மாதிரி உருவாக்கக்கூடிய இடம். முருங்கை, சவுக்கை எல்லாமே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா யாரும் நம்ம வந்து வேலை பார்க்கறவங்களுக்கும் தங்குறதுக்கும் பெரிய ரூமு, பெரிய குடோன் மாதிரி எத்தனை பேர்னாலும் தங்கலாம். அந்த மாதிரியான வீடும் கட்டி வச்சிருக்காங்க. இதில் மேலேயும் ஆஃபீஸ் ரூம் இருக்குது. ஒரு ஏதாவது
அறுபது ஏக்கர் இடம், ஜம்பிங் இல்லாத இடம், கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுவும் மாட்டு பண்ணை வைக்கணும். நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இதுக்கு சூட்டபுளாக இருக்கவங்க வந்தீங்கன்னா ரொம்ப நூறு மடங்கு பெஸ்ட்டாக இருக்கும். மாட்டு பண்ணை வச்சு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க. நல்லா வாட்டர் சோர்ஸும் நல்லா இருக்குது. ஏன்னா இப்போ தான் மழை வெளுத்து எடுக்கு. தி ஹாப்பி தீபாவளி எல்லாத்துக்கும். நல்லா தீபாவளியை கொண்டாடுங்க.
இப்போ தான் மழை வெளுத்து எடுக்கு. ஆனால் இது நான் எடுத்த வீடியோ வந்து கொஞ்சம் ஒரு இருபது நாள் இருக்கும், அப்லோடு பண்ணல, லேட் ஆகிட்டு. ரேட்டு வந்து ஓனர் வந்து பதிவு பண்ணப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. ரேட்டு மட்டும் கால் பண்ணுங்கள், மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஜெயபால் அண்ணன் தான் உடனே எடுத்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவார். ஒரு அட்டை எடுக்கிறனால ஒரு வண்டியில் போய்ட்டுருப்பார். கால் எடுத்து கால் பண்ணிங்கன்னா உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணி இடத்த கொண்டாந்து காமிப்பார். பிடிச்சின்னா ஓனர்கிட்ட பேசுவோம் நேரடியாக, சிட்டிங் டேரக்ட் ஓனர். அறுபது ஏக்கர் வந்தீங்கன்னா ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேன். சீக்கிரம் வாங்க, இடத்த பாருங்கள், பிடிச்சினா முடிப்போம். நன்றி, வணக்கம். தம்பியை பார்த்ததுக்கு இடத்தையும் வாங்கணும் பாருங்கள். தொட்டி கிட்டி நிறைய இருக்குங்க. நிறைய இடத்தணும் இன்னும் காட்டலை, நீங்கள் வந்தால் நிறைய பார்க்க முடியும். டயர்டாகிட்டு வீடியோ எடுக்க அந்த மாதிரியான பில்டிங்கு.